எங்களுக்கு வேண்டியது உரிமை.
தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்குது. நீங்க வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து அறிவிச்சிருக்கீங்க. இந்த சூழல்ல நேற்று தமிழக அரசு
நான் அறிவிக்கல. நான் அறி இருடா தங்கச்சி, இரு தங்கச்சி, இருடா இருடா. நான் அறிவிக்கல நவம்பர் ஒன்றுன்னு. வளமையாக கொண்டாடிட்டு வர்றோம். கொண்டாட அதிகார கொழுப்புல திமிரில் பேசிட்டு கூடாது. இதெல்லாம் என்னது? மாநிலங்கள் எல்லை பிரிக்கப்பட்டு நிலம் பகுக்கப்பட்டு பிரிக்கப்பட்ட நாளை தான் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா நாளும் நவம்பர் ஒன்று தான் கொண்டாடுது. அதை தான் நாங்களும் கொண்டாடணும். ஒரு கேள்வி தானே, ஐயா Stalin உக்கு பிறந்த நாளை கட்சிக்காரங்க கொண்டாடுவாங்களா, பேர் வச்ச நாளை கொண்டாடுவாங்களா? என்னது இது? என்னது கேள்வி இது? நாடு பிரிக்கப்பட்ட நாள் நவம்பர் ஒன்று. கன்னியாகுமரி எங்களோடு குமரியின் தந்தை நேசமணி ஒரு தலைமையில் போராடி, இங்கே பெருமகன் மாப்போசி மாதிரி பெருமக்கள்லாம் போராடி தமிழ்நாடு அன்னு பேர் சூட்டினதை விடுங்க. இப்ப எனக்கு நான் பிறந்த நாளை கொண்டாடுவேனா, எனக்கு சீமான்னு பேர் வச்ச நாளை கொண்டாடுவேனா? சொல்லுங்க அறிவார்ந்த மக்கள். இதே இதே ஐயா Stalin அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன அறிக்கை இருக்குது, நான் பகிரில் உங்களுக்கு அனுப்புறேன். நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு நாள் என்று நாம் எழுச்சியாக கொண்டாடி இந்த மதவாத சக்திகளுக்கு எதிராக நாம் நாம் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் பேசியிருக்கிறாரு போன வருஷம். ரொம்ப இல்ல, போன ஆண்டு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒன்றா? எப்படி இது? நீங்க வேணா கொண்டாடுங்க பெருமக்களே. ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைத்த நாளை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட நாள் என்று வேணா கொண்டாடுங்க. ஆனா தமிழ்நாடு நாள் தமிழக பெருவிழா நவம்பர் ஒன்று தான். நீங்க சட்டம் இயற்றினால் உங்ககிட்டே தொடர்ச்சி அதிகாரம் இருக்குங்கிற திமிரில் ஆடாதீங்க. ஒரு நாள் எங்களை போல பிள்ளைகிட்ட இருந்தா கிழிச்சு போட்டு காரி துப்பிட்டு ஓடிடுவோம். பார்த்து பார்த்து பேசணும். சும்மா தேவையில்லாம வந்து அது வந்து எப்படி வந்து அறிவு. அப்ப அப்ப போன தடவை பேசுனது யாரு? போன தடவை நவம்பர் ஒன்று தான் தமிழ்நாடு நாள்னு அதை கொண்டாடணும்னு பேசுனது யாரு? நீங்க தானே. இதே தமிழக முதல்வர் ஐயா Stalin அவர்கள் தான் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அரசாணை வரும்னா இதெல்லாம் இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க பாருங்க, எப்படி பாக்குறீங்க?
சார், மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு இறைச்சி கடைகளை செயல்பட தடை.
அது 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 அந்த மாதிரியான அந்த மாதிரியான எண்ணமே ஆபத்தானது. இப்ப வந்து சேட்டுகள் வாழ்ற இடத்துல மட்டும் கடையை மூடணும்னா என்ன, தமிழ்நாட்டுக்குள்ள சேட்டுக்கு ஒரு தீவு ஒதுக்கி வச்சிருக்கீல்ல? நாட்டுக்குள்ள அவருக்கு ஒரு நாடா? என்னது இது? என்னது இது? நாட்டுக்குள்ள அவருக்கு ஒரு நாடா? அந்த தெருவில் பன்னிக்கறி வெட்டாத, இந்த தெருவில் மாட்டுக்கறி வெட்டாத, மைத்தேடாதுங்கிறது நாங்க என்னதுங்கிறது? இதெல்லாம் கொழுப்பு இல்ல. எதுக்காக நீங்க அவருக்கு சமரசம் செய்யறீங்க? சேட்டு சேட்டுகள் வாழ்ற இடத்துல அப்ப அவருக்கு தனி தீவா? கறிக்கடையை திறக்க விடலன்னு என்னை எப்படி நடக்க விடுவான்? என்னை எப்படி குடியிருக்க விடுவான்? அந்த தெருவில் நான் எப்படி வாழ்றது? இதெல்லாம் என்ன என்ன மாதிரியான போக்கு? இது எப்படி அரசு அனுமதிக்குது? உனக்கு வேணான்னா வாங்கி சாப்பிடாதடா, கதை முடிட்டு பாடு, கடைக்கு பக்கம் போகாத, கடை அந்த இடத்துல கசாப்பு கடை இருக்கா, திரும்ப அந்த பக்கம் போ.
என்ன கொடுமையா இருக்கு பாருங்க.
சார், இந்த பழங்குடியின பெண் வந்து ஒருத்தவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி நிறைய சமூக வலைதளங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
கோயிலில் சோறு போடல தானே?
அமைச்சர் போயிட்டு அவங்களுடைய நிரந்தர கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி திடீர்னு வந்துட்டு ஒரு நாளுக்காக இந்த மாதிரி இல்லாம எப்பவுமே எங்களுடைய குழந்தைகள் படிக்கணும், அதுக்கு ஒரு வழி வகுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா,
இதுக்கு உங்களுடைய
அந்த தங்கையினுடைய இதை பார்த்தேன் நான். நிறைய தம்பிகள் எனக்கு முன்னகர்த்திருந்தாங்க. அது ரொம்ப வலியை தந்தது. அரசு அதுக்கெல்லாம் ஆவணம் செய்யணும், அதை செய்யணும் செய்யணும். இப்போ இல்லந்தேடி கல்வின்னு கொண்டு போறாரு, அப்போ அவங்க இல்லத்துக்கெல்லாம் போகுமான்னு ஒரு தடவை கேட்கணும். உலகத்துல இப்படியெல்லாம் ஒரு கொடுமையை எங்கேயாவது பார்ப்போம். இல்லந்தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை கிளப்பி இது ஆர்எஸ்எஸ் பிஜேபி புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வருது. சங் பரிவாரினுடைய திட்டம். அவன் வட இந்திய மக்கள்கிட்ட பள்ளி கல்வி போய் சேராத இடங்களில் வீடுகளை உபயோகப்படுத்தி மதத்தை பரப்பி கொண்டு இருந்தார். அவர்கள் இல்லந்தேடி கல்வின்னா அறிவார்ந்த தம்பி தங்கைகள்கிட்ட நான் கேட்கிறேன், இல்லந்தேடி கல்வி திண்ணை பள்ளிகள் இருக்கக்கூடாது, குலத்தொழில் குலத்தொழில் கல்வி இருக்கக்கூடாதுன்னா பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தாங்க, பொதுமைக்கு பொதுமைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ இல்லந்தேடி கல்வினா தன்னார்வலர்கள் வந்து பங்கேற்கலாம், அதை பயிற்றுவிக்க கற்பிக்க. இந்த தன்னார்வலர்களுக்கு என்ன கல்வி தகுதி? இந்த தன்னார்வலர்கள் யார்? இந்த தன்னார்வலர்கள் என்ன போய் நடத்துவார்கள்? எனக்கு திண்ணை இருக்கு உட்கார்ந்து நடத்தலாம், என் மகனுக்கு நடத்தலாம். திண்ணையே இல்லாத கூரை வீடு குச்சி குடிசையில் இருக்கிறவங்களுக்கு என்னவா நடத்துவீங்க? இவர்களுக்கு தேர்வு நடக்குமா? இவர்களுக்கு என்ன பாடத்திட்டம் என்ன? இவர்களுக்கு தேர்வு நடக்குமா? தேர்வில் மதிப்பெண் அளிக்கப்படுமா? மதிப்பெண்ணுக்கு மதிப்பு இருக்குமா? இப்ப நான் வந்து ஆதி தமிழ் குடி பறையன், என்னைய உயர் சாதி என்று இருக்கிறவர் தெருவுக்குள்ள நுழைய விடுவாங்களா? என்ன ஆளுங்கன்னு கேட்பான். நான் போய் எந்த திண்ணையில் உட்கார்ந்து பாடம் நடத்துறது? இல்லம் தேடி கல்வி தங்கச்சி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. சரி, நான் உயர் சாதி, நான் ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் அல்லது தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆதி தமிழ் குடிகள் பறையர்கள் வாழ் பகுதியில் போய் நான் பாடம் நடத்துவேன் பிள்ளைக்கு? அவ்வளவு சோசியல் சமத்துவம் ஈக்குவாலிட்டி கொண்டு வந்துருச்சு அந்த நாடு. இது என்ன மாதிரி இருக்கு? சரி, இப்ப இல்லம் தேடி கல்வி போயிருச்சு, பள்ளிக்கூடம் இருக்குமா மூடப்படுமா? பள்ளிக்கூடம் இருக்குமா மூடப்படுமா? இது யார்? இது இது எப்படி எப்படிப்பட்ட திட்டம்? பெருந்தலைவர் காமராஜர் அவர் படிக்கலைனாலும் ஒவ்வொரு சிற்றூருக்கும் ஒரு தொடக்க பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளின்னு கொண்டு வந்த அமைப்பு சரியா இருக்கு. ஆனால் தரமா இல்ல. நீங்கள் செய்ய வேண்டியது தரம் மேம்பாடு தான். இந்த அமைப்பை தகர்க்கிறது இல்ல. உடனே உடனே ஆர் எஸ் எஸ் திட்டத்தை நிறைவேற்றிட்டு அதுல அவர் பிரமாதமா ஒன்று சொல்லிட்டார் பாருங்க முதல்வர், சில கோமாளிகள் திராவிடம் என்ன என்றால் தெரியாமல் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று. எப்படி இருக்கு பாருங்க. இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் திராவிடம் என்று சொல்றாங்க. முதல்ல எங்களுக்கு என்ன கற்பிக்கப்பட்டது தெரியுமா? ஆரியத்திற்கு எதிரான திராவிடம் அப்படிதான் நாங்க நம்பணும். அதனாலதான் அது பின்னாடி போனோம். பிறகு திராவிடம் என்றால் சமூக நீதி, இது ஒரு கூட்டம். திராவிடம் என்றால் இனம், இது ஒரு கூட்டம். திராவிடம் என்றால் நிலம், அது ஒரு கூட்டம். திராவிடம் என்றால் சமூக நீதி, சாதியை மறுப்பது எதுவோ அதுவே திராவிடம். இப்ப கடைசியா அம்மையார் கனிமொழி திராவிடம் என்றால் வாழ்வியல். இப்ப ஐயா சொல்றாரு, இந்த மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை நிறைவேற்றுவதுதான் திராவிடம். அதுல எங்களை கோமாளிங்கிறது, நான் கோமாளியால் நாங்கள் இருப்பதில் சிறுமை இல்லை. திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாத உங்களை போன்றவர்கள்ட்ட ஏமாளிகளாக நாங்கள் இருப்பதுதான் அவமானமும் சிறுமையும்.
சார்,
இதுதான்
நான் லாஸ்ட் ஒன்று, இந்த முல்லை பெரியார் பிரச்சனையில தொடர்ச்சியா
மதுரை விமான நிலையத்திற்கு.
எது
வந்து முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில தொடர்ச்சியா வந்து மலையாள நடிகர்கள் வந்து எதிராக இருக்காங்க, அணை ரொம்ப பலவீனமா இருக்குன்னு சொல்லிட்டு எது எதுக்கோ ரெட் கார்டு போடுற இந்த தமிழ் சினிமா வந்து உண்மையில எதற்கு தானே போட்டிருக்கணும். அவங்க தொடர்ந்து தமிழ் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழக மக்களுக்கு எதிராகவும் இன்னொரு பக்கம் வந்து கேரளா.
அதுல என்னன்னா, அதுக்கு போராட்டம் நாங்கள் அறிவிச்சு இது பண்ணும்போது ஐயா பினராயி விஜயன் சட்டசபையில் என்ன பண்ணிட்டாங்க, அணை உறுதியாக தான் இருக்கு, தேவையில்லாமல் நீங்க பேசுனீங்கன்னா நடிகர்னு பார்க்காம உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் பேசிட்டாங்க. அதை நம்பி நாங்கள் திரும்ப பெற்றுட்டோம். உச்சநீதிமன்றத்தில் போய் தாக்கல் பண்ணும்போது அணை உறுதியற்று இருக்குதுன்னு அரசே சொல்லிடுச்சு. அப்ப இரட்டை தன்மையில் இருக்குது. இனிமே தான் அதுக்கு வேலை ஆரம்பிக்கணும். ஆனால் திரையுலகத்தில் கூடி பேசினாங்க, எனக்கெல்லாம் செய்தி அனுப்புனாங்க, அவங்கள நடிக்க அனுமதிக்க கூடாது அப்படின்ட்டு. அதை தீவிரப்படுத்தி அதை செய்வாங்க, செய்ய வைப்போம், அது ஒன்றும் இல்லை.
உங்க தனிப்பட்ட விதத்துல உங்க நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன அந்த தமிழ் திரைப்பட உலகத்துக்கு? இந்த இந்த மாதிரி எது எதிர்கருத்து சொல்ற மலையாள நடிகர்களுக்கு தமிழ் திரைப்பட உலகத்துக்கு நீங்க சொல்ற கோரிக்கை?
அதாவது அணை அணை வந்து பாதுகாப்பற்று இருக்குன்னு அவசியமற்ற ஒரு பொய் பரப்புரை இது பண்ணி நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்த சொல்லி நம்ம கேட்குறோம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி வடி அடி வரை உயர்த்திக்கலாம்னு சொல்லுது. ஆனால் முப்பத்தாறு முப்பத்தேழு அடி இருக்கும்போதே டபக்குன்னு தமிழ்நாடு பொதுப்பணித்துறையவோ அதிகாரிகளையோ நம்ம யாரையுமே கலக்காம அவங்கள திறந்து விட்டுட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ. அப்போ இந்த மாதிரி போக்கு வந்து நம்மளை அவமதிக்குது, ஒரு அரசு அவமதிக்குது. அப்போ அதை வந்து நம்ம ஏற்க முடியாது, அதை வந்து கண்டிக்கணும். தமிழ்நாடு அரசு அதுக்கு தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும். நம்ம வந்து அதுக்கு துணை நிற்கலாம். நம்ம இந்த திரையுலகம் வந்து இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற நடிகர்களின் கருத்துக்கு பதிலாக நம்ம நடிகர்கள் சொல்லணும். சொல்லலினாலும் அமைப்புகள், அதை நடிகர் சங்கம் அல்லது இந்த தயாரிப்பாளர் சங்கம் கூடி ஒரு முடிவு எடுக்கணும்.
சார், சென்னையில இருக்கக்கூடிய அம்மா உணவகத்துல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் நாலாயிரம் பேர்கிட்ட வந்து ஆட்குறைப்பு செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு நாம் தமிழர் சார்பா எந்த ஒரு அறிக்கை ஏதாவது?
அதான் இது வந்து வெளியில சொல்லும்போது அவங்க திட்டங்கள் அப்படியே இருக்கட்டும்னு நமக்கு நமக்கு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை மூடுறதுக்கான வேலையை அவங்க செய்கிறாங்க. அதான் எனக்கு வந்த தகவல். அப்போ அது தவறு, அது தவறு. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் கட்டிட்டீங்களுக்காக மேம்பாலத்தில் நான் நடக்காமல் இருக்கிறதும், ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்துட்டாங்கிறதுக்காக அந்த இதில் போகாமல் இருக்கிறதுலாம் இது எந்த மாதிரியான மனநிலைன்னு பாருங்கள். இதுதான் அரசியல் தீண்டாமைங்கிற நாங்கள். சாதி தீண்டாமை, மத தீண்டாமை மாதிரி இது அரசியல் தீண்டாமையாக இருக்குது. அது ஏற்புடையதல்ல.